Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது National Fertilizers 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட்டு யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 81 ரூபா 36 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பி ஜோனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நியூட்ரல் ஜோன் காட்டிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதை புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஃபண்டமெண்டலாக இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 2.7 இருக்கு. ஹை லிக்விடிட்டி பொசிஷனை மெயின்டைன் பண்றாங்க. ஆனால் கரண்ட் ரேஷியோ 1 தான் இருக்கு. இது வந்து இதுவுமே ஒரு தேவையான அளவுக்கு மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்லலாம். ஸோ இப்போ நமக்கு வந்து ஹை லிக்விடிட்டி பொசிஷன்ஸை மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 8 இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 5.9 இருக்கு. இது ரெண்டுமே வந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டாவது ஒரு ஆவரேஜ் ரேங்க்ல கொண்டு வரலாம். Return on equity below average ரேங்க்ல தான் நம்ம கொண்டு வர முடியும். ஆனால் அக்ரிகல்ச்சரல் செக்டார் அதே சமயத்தில் ஃபெர்டிலைசர்ஸ் அப்படின்னு வரும்போது இது தவிர்க்க முடியாது. டெப்ட் டு ஈக்விட்டி 1.6 இருக்கு. இது பியாண்ட் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.67 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவங்களுடைய 2024ஓட ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம வந்து அக்சஸ் பண்ணுவோம். இவனுடைய கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து -13.3ல இருந்து அப்படியே +16 அப்படிங்கிற லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 200%. பர்சன்டேஜ் நம்ம பார்த்தோம்னா 200லாம் காட்டும். ஆனால் 13லேருந்து 16 கோடி ரூபா அப்படிங்கிறதா இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 317 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல 334 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங்கும் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 668 கோடி ரூபா. இது போன ரெண்டு குவார்டரா 2 வருஷமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மைனஸ்ல இருந்திருக்கு. அதே சமயத்துல இங்க நம்ம வாட்ச் பண்ணி பார்த்தோம்னா 2021ல திடீர்னு 7000 கோடி ரூபாய்க்கு கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் இன்கமே வந்திருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து திடீர்னு அக்ரிகல்ச்சர் செக்டாரே திடீர்னு ஒரு 2 வருஷம் கூடுவாங்க, 2 வருஷம் படுத்துருவாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரிதான் இங்க நடந்திருக்கு. இப்ப நார்மலா வரப்போதா இல்லாட்டி அதிரி புதிரியா தூக்க போதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல பார்த்தோம்னா தெரியும், ஒன்றும் பெரிய ரகசியம் இல்லை. இப்ப இவங்களோட பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசட்டுங்கிறது 10% குறைஞ்சிருக்கு. இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து total share holders fund 0.5% increase ஆயிருக்கு. இப்போ இவன் வந்து லைபிலிட்டிஸை வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு பார்ப்போம். இவன் குறைச்சி வச்சிருக்கிறானா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். டோட்டல் லைபிலிட்டியில ஏன்னா அங்கே 300 கோடி ரூபா செலவு பண்ணியிருந்தாங்க கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்ல இப்போ பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 கோடி ரூபாய் கிட்டக்க வந்து கடன் அடைச்சிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம் அந்த இடத்துல. இவனோட 2024 P&L பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 67.3% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 20.6% குறைஞ்சிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ், இவனுடைய நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா 150 கோடி ரூபான்னு இருக்கு 2024ல. இது போன தடவையை காட்டிலும் 300 கோடி ரூபா கம்மி. அதே மாதிரி இவனோட இந்த இடத்துல நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் ரொம்ப ஃப்ராக்ஷனுக்குள்ள போயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா 3.1ன்னு இருக்கு. இப்போ வந்து இபிஎஸ் போன தடவை 9.3ன்னு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கன்சிஸ்டண்டா க்ரோத் இருக்க மாட்டேங்குது, திடீர்னு ஏறுறான் திடீர்னு இறங்குறாங்கிற ஒரு இன்கன்சிஸ்டன்சி இருக்கு. அப்ப நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து ஒரு இன்கன்சிஸ்டன்சி இருக்குங்கிற ஒரு ரிஸ்கை இருந்தோ மனசுக்குள்ள நம்ம வச்சுக்கிறோம். இப்ப கரண்டா இவன் வந்து என்ன பண்ணணும், 9.3க்கு மேலே எடுக்கும்போது தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹையை பிரேக் அவுட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல இவன் கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்கிறத நம்ம பார்ப்போம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 69% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 22.6% குறைஞ்சிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது ஒரு 1400 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 12 கோடியிலேருந்து 45 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனோட இது இயர் ஆன் இயர்ல வந்து கம்மியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் அப்படியே டவுன் ஆகுதான்னு பார்த்தோம்னா Q to Qல அது தூக்கி விட்டுருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 0.3லேருந்து 0.9 அப்படின்னு வந்திருக்கு. இந்த 3 குவார்டர்ல 0.2 எடுத்திருக்கிறா, அப்புறம் 0.3 எடுத்திருக்கிறா. இப்போ வந்து இது ரெண்டும் அட்ஜஸ்ட் ஆயிடுச்சுன்னா 0.9, 0.10 அப்படிங்கிற, அது 1 அப்படிங்கிற லெவல்ல உனக்கு இந்த 3 குவார்டர்ல இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 5.2ன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது டிக்ரீஸ் ட்ரெண்டு தான். அதுக்கு முந்தின ஜூன் குவார்டரை கம்பேர் பண்ணும்போதும் டிக்ரீஸ் ட்ரெண்டு தான். ஆனா அடுத்த குவார்டர்ல இவனுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஏன்னா அடுத்த குவார்டர்ல பெரிய ரிஸ்க் இருக்கு. 4.2 வந்து எக்ஸிட் ஆக போகுது. இந்த தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இப்போ இவனோட புக் வேல்யூங்கிறது 51.9, ஃபேர் ப்ரைஸ் 77ன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸுக்கான ரேஷியோ 81.3ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 1ன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆவரேஜ் குமுலேட்டிவ் இபிஎஸ் 0.3ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது 5.2, அதோட ஆவரேஜ் 1.3. இப்போ இந்த இடத்துல நமக்கு கிளியரா நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 0.3லேருந்து 1.3 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் நமக்கு இப்போ இருக்கு.
அதே சமயத்தில் எக்ஸிட் ஆக போகிறது என்னமோ 4.2. அதனால தான் இவன் இப்போ மேலே ஏறாம கீழே கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டுங்கிறது இந்த 4.2க்கு மேலே எடுக்கணும். அப்படி எடுத்தா அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சமா இது புஷ்அப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்பவும் இன்கன்சிஸ்டன்சிங்கிறதுனால குவார்டர்லி ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஏற போறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் ஆவரேஜ் இபிஎஸ் உடைய ப்ரொஜெக்ஷன்ஸை வச்சு நம்ம எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா 99ல இருந்து 129 அப்படிங்கிற லெவல்ல அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் இவன் வந்து 94 அப்படிங்கிற லெவலை உடைச்சிட்டாலோ இல்லை 92ங்கிற லெவலை உடைச்சிட்டாலோ 61ல இருந்து 46 அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஆனா இவனுக்கு ஃபெர்டிலைசர்ஸ் கவர்மெண்ட்டை வந்து சப்போர்ட் நிறைய இருக்குங்கிறத, சப்சிடி சப்போர்ட் நிறைய இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இதுல கிடைச்சிருக்கக்கூடிய இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய இபி இது வந்து ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே இருந்தே எடுத்துட்டு போறேன் நான். ஏன்னா இவன் வந்து S2 வந்து 28லேருந்து 42, S1ங்கிறது 66லேருந்து 80 ரூபா. பிபி ஜோனோடைய பாட்டம் 94லேருந்து 122, பிரேக்கிங் பாயிண்ட் பிபி வந்து 129லேருந்து 163, பிபியோட டாப் 171லேருந்து 212. அதை உடச்சு போறான்னா R1 221லேருந்து 270. இவன் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கிறான், 2019க்கு பிறகு இவன் அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சவன் பிபியை கடந்து பிபியோட டாப்போட பாட்டமான 171க்கு கிட்டக்க போயிட்டு 2 ரூபா எரர்ல திருப்பி 1 ரூபா எரர்ல திருப்பி இவன் ரிவர்ஸ் ஆயிருக்கிறான், இதாயிருக்கிறான். ஆமா, இது ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஆனா அங்க தொட்டுட்டு சஸ்டெயின் பண்றது இல்லை, அப்படியே ரொம்ப ஃபாஸ்டா கரெக்ஷன் வருது. அதனால நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வேல்யூ நம்ம வந்து பொசிஷன் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து ஒன்று S1ஓட சப்போர்ட் எடுக்கணும், அப்படி இல்லைனாக்க S2 வரைக்குமான வாய்ப்பு இருக்கும். வந்துட்டு இவன் மேலே ஏறானான்னு பார்ப்போம். எவ்வளோ தூரத்துக்கு இவன் கன்சிஸ்டண்டா இந்த வருஷத்துக்கு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வருதோ அந்த அளவுக்கு இது மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.